அதே மாதிரி அவங்க டீம்லேயுமே அந்த புட்டூர் is out like you know out of world அப்படிங்கிற மாதிரி அவரோட பெர்ஃபார்மன்ஸ். ஃபர்ஸ்ட் ஒரு ஓவர் மட்டும்தான் கொஞ்சம் விக் ரன்ஸ் லீக் பண்ணாரு. பட் then நாலு விக்கெட் வந்து அவர் எப்படி எடுத்தாருங்கிறதே தெரியல. So it was really nice. பவுலர்ஸோட effort இந்த மேட்ச்ல ரொம்ப அதிகம். பேட்ஸ்மேனை விட பவுலர்ஸோடது அதிகமாக இருந்துச்சு. நம்ம பிச் எப்போவுமே அப்படிதானே. So it was really nice.
அழுதுட்டு இருந்தான் ப்ரோ.
அங்கதான் ப்ரோ இந்த பையனை ரிவ்யூ கேக்குறேன். இவன் தான் மும்பை ஃபேன்.
ப்ரோ.
ஈசாலா கப்பு லாலிபாப்பு.
ஆ, பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. தோனி அடிச்சு சிக்ஸ் மஜாவா இருந்துச்சு.
லாஸ்ட்ல ஃபினிஷிங் எதிர்பார்த்தீங்களா? தலை வருவார்.
ஆ, பண்ணோம், பார்த்தோம்.
அடுத்த மேட்ச் இது ஆர்சிபி.
ஆர்சிபி கூட வந்துருவோம், பார்த்துக்கலாம் ஆர்சிபியா நாங்களான்னு.
சொல்றீங்க?
ஈசாலா கப்பு லாலி பப்பு, அவ்வளோதான்.
லாஸ்ட் இயருக்கு ரிவெஞ்ச் இருக்கா?
எடுத்துடலாம், எடுத்து.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிவிகே தான் ப்ரோ. ப்ரோ, இதுக்கெல்லாம் நாங்க இன்னைக்கு மேட்ச்லாம் ஒண்ணுமே இல்ல ப்ரோ. போன வருஷம் ஆர்சிபி நம்மள ஓட விட்டாங்க. அடுத்த மேட்ச்ல உங்களுக்கு இங்க வருது ஈசாலா கப்பு லாலிபாப்ப சப்பு தான். நம்மலாம் டீப் பண்ண போட்டுருங்க. அப்பா கண்டிப்பா இதை பாப்பாரு.
ரிவெஞ்ச் இருக்கா ப்ரோ?
கண்டிப்பா இருக்கு ப்ரோ. ரிவெஞ்ச் மட்டும் தான்.